ஒவ்வொரு தடவையும் நான் kallakurichiயிலேருந்து சென்னை போகிறப்போ தியாகதுருகத்தில் இருக்க இந்த மலையை தாண்டி தான் நான் போயிருக்கேன். இந்த மலையை பார்க்குறப்போலாம் இதுக்கு மேலே அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்ட்டு ரொம்பவே ஆர்வமாக இருந்தேன். தியாகதுருகன்னு கூப்பிடுற இந்த ஊரோட உண்மையான பேர் துருகம். துருகம்னா கோட்டையை குறிக்குமா. மலையேற ஆரம்பிச்ச கொஞ்ச தூரத்திலேயே ஒரு பெரிய பீரங்கி இருக்க இடத்த கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீரங்கி இருக்கு. அந்த காலத்து மன்னர் இந்த பீரங்கியை தான் தன்னை தாக்க வர எதிரியை திரும்பி பதிலடி கொடுக்கறதுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்களாம். இந்த பீரங்கியை இடையில கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு போய் வச்சதாகவும் திரும்பி அதை இருந்த இடத்துக்கே கொண்டு வந்து வச்சதாகவும் சொல்றாங்க. ஒவ்வொரு படிக்கட்டா இந்த மலையை ஏற ஏற இந்த ஊரோட அழகு கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே இருந்துச்சு. பாதி மலை ஏற ஆரம்பிச்சதும் எங்களுக்கு அந்த கோட்டையோட வெளிச்சுவர் தெரிய ஆரம்பிச்சது. அங்க தெரியிற அந்த கிணறு தான் சூரியனே பார்க்காத கிணறு. சூரியனோட வெளிச்சம் இங்க கொஞ்சம் தெரிஞ்சாலும் ஆனா சூரியன் டைரக்டா இங்க படுறதில்ல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கோட்டை தான் பதினேழாம் நூற்றாண்டுல மன்னரால கட்டப்பட்ட கோட்டை. அங்க தெரியுற அந்த ஊரோட பேரு போர்க்களம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல இருந்தா வீரர்கள் தன்னோட எதிரி வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பதுங்கி இருந்து பார்ப்பாங்களாம். கோட்டை, பீரங்கி எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம்.